வணக்கம். இன்னைக்கு ராகி புதினா அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ராகி மாவு ஒரு கப் அளவுக்கு வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினாவை க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, நாலு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிட்டு ராகி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மாவு நல்லா ஆறின பிறகு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ ராகி அடைக்கி சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நல்லா ஆறின பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு பிசைஞ்ச மாவை அடை தட்டி போட்டுக்கலாம். வாழலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவிக்கிறேன். தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இப்போ எடுத்துடலாம்.